வார்த்தையாகிய ஆவி. எத்தனாவது ஆவி? நம்பர் நோட் பண்ணியிருக்கீங்களா? நான்காவது ஆவியா? வார்த்தையாகிய ஆவி. அதுக்கு ரெண்டு ரெண்டு வசனத்தை மட்டும் நான் கொடுக்குறேன், நேரம் இல்லை. வார்த்தையாகிய ஆவி, யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. வார்த்தையாகிய ஆவி, யோவான் ஆறு அறுபத்தி மூணு. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் சொ- உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள். நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்திருந்தேன், வசனம் வார்த்தை, வசனங்கள் வார்த்தைகள் தான் என்ன என்னவா இருக்குது? ஆவியா இருக்குன்னு சொன்னேன். இப்ப யார் சொல்றது இந்த வார்த்தையை? இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இப்போ அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசிங்க. முப்பதுல இருந்து வாசிங்க, முப்பத்தி மூணு வசனம் வரைக்கும். சீக்கிரம். அப்போஸ்தலர் நாலு முப்பது முதல் முப்பத்தி மூன்று. உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஆ, அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை மிகுந்த தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்று சொல்லி ஒரு கூட்டம் ஒரு இடத்துல கூடி இருந்து ஜெபம் பண்றாங்க. வைராக்கியமா ஜெபம் பண்றாங்க. இப்படி ஜெபம் பண்ணும்போது வாசிங்க, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் கவனிங்க, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு என்னத்தை தைரியமா பேசினாங்களாம்? தேவனுடைய வசனத்தை தைரியமாய் பேசினார்கள். இங்கே யாருடைய ஆவி? பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி அவர்களை வந்து நிரப்பின உடனே அவர்கள் என்ன பேசினார்கள்? பற்பல பாஷைகள் பேசினார்கள் இருக்குதா? அந்நிய பாஷைகள் பேசினார்கள் இருக்குதா? அந்நிய மொழியிலே பேசினார்கள் இருக்குதா? என்ன சொல்லப்பட்டிருக்குது? பரிசுத்த ஆவியானவருடைய பரிசுத்த ஆவி அவர்களுக்குள்ளே வந்தபோது நடந்த விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் தேவனுடைய வசனங்களை மிகுந்த பலமாய் அறிவித்தார்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி உங்களுக்குள்ளே வரும்போது தேவனுடைய வார்த்தையை நீங்க தைரியமா பேசுவீங்க, யார்கிட்டையும் பேசுவீங்க. பேச முடியுதா இன்னைக்கு உங்களால? எந்த ஆவியில நிரப்பப்பட்டிருக்கிறோம்?
தெய்வ தேவனுடைய தெய்வீக ஆவியில நிரப்பப்பட்டிருக்கிறோமா? தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியில நிரப்பப்பட்டிருக்கிறோமா? சாரி, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் வார்த்தையாகிய ஆவி. அப்போஸ்தலர் நாலு முப்பதுல இருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் நான் பார்க்கும்போது அவர்கள் ஆவியிலே நிரப்பப்பட்டார். வார்த்தையாகிய ஆவியில நிரப்பப்பட்டாங்க. அதற்கு பாஸ்வேர்டு என்ன? அவர்கள் தேவ வசனத்தை மிகுந்த தைரியத்தோடு பிரசங்கித்தார்கள். அதான் பாஸ்வேர்டு. தேவனுடைய வார்த்தையை மிகுந்த தைரியத்தோடு பேசுவதற்கு காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியினாலே அவர்கள் நிரப்பப்பட்டார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. எத்தனை ஆவியை பார்த்திருக்கிறோம்? எத்தனை ஆவி பார்த்திருக்கிறோம்? ஆவி ஆவியா பார்த்திருக்கிறோம். இப்ப நமக்கு ஆவி போய்கிட்டு இருக்குது. சோத்திரம். இப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன். அடுத்து ஏழாவது ஆவியை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த தடவை நம்ம பார்க்க போறோம். உங்ககிட்ட நான் கேள்வி கேட்க போறேன். கேள்வி கேட்கறது தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. கேள்விக்கு நீங்க பதில் கொண்டு வரணும், அடுத்த வாரம் கொண்டு வரணும். அல்லேலூயா. ரைட். அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. கேள்வி. ஆ
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற இடிமுழக்கம் போல வானத்திலிருந்து
ஆ இடி முழக்கம் போல வானத்திலிருந்து
ஒரு முழக்கம் உண்டாகி
ஒரு முழக்கம் உண்டாகி
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அல்லாமலும் ஆ ஆ காணப்பட்டு ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லாரும் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு வருதா? ஆவியின்று வருதா? பரிசுத்த ஆவியினாலே என்ன செய்யப்பட்டாங்க? நிரப்பப்பட்டார்கள். இப்போ உங்ககிட்ட கொஸ்டின், இந்த இடத்துல நிரப்பப்பட்ட ஆவி பிதாவினுடைய ஆவியா, இயேசு கிறிஸ்துனுடைய ஆவியா, பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியா? இத இன்னைக்கு வேண்டாம், அடுத்த வாரம் நீங்க நல்லா திரும்ப திரும்ப படிச்சுட்டு என்கிட்ட வந்து பதில் சொல்லணும். ரெண்டாவது கொஸ்டின் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வேகமா வாசிங்க, சீக்கிரம் முடிக்க போறேன். மூன்று பதினொன்று மூணு பதினொன்னு
மனம் திரும்புதலுக்கென்று
யோவான் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கென்று
ஜனத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்,
எனக்கு பின் வருகிறவரோ
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராக இருக்கிறார்,
என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு
அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும்
ஒன்று, கொஸ்டின் நம்பர் ஒன்று, அவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் ஆ ஆ
உங்களுக்கு ஞானஸ்நானம் பரிசுத்த ஆவியினாலும்
பரிசுத்த ஆவியினாலும், கொஸ்டின் நம்பர் ஒன்னு பரிசுத்த ஆவியினாலும், ரெண்டாவது கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் டூ அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம்
உங்களுக்கு என்ன செய்வார்? ஞானஸ்நானம் கொடுப்பார். நல்லா கவனிச்சிட்டீங்களா? மூணு கேள்வி கேட்டிருக்கிறேன். ஒன்று, அப்போஸ்தலர் ரெண்டு மூன்றுல வருகிறதான பரிசுத்த ஆவி யாருடைய ஆவி? ரெண்டு, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுப்பார் என்றும், ரெண்டு, அக்கினியினாலே ஞானஸ்நானம் கொடுக்க கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஞானஸ்நானத்தை, அதாவது வந்து பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தையும் அக்கினியின் ஞானஸ்நானத்தையும் இயேசு கிறிஸ்து எங்கு, எப்பொழுது, யாருக்கு கொடுத்தார்? அல்லேலூயா, அல்லேலூயா. கேள்வியை புரிஞ்சுக்கிட்டீங்களா? கேள்வியை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க இருக்கிற படிக்க தெரிஞ்ச படிக்க தெரியாத அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், இந்த கொஸ்டினுக்கு வீட்டில் போய் தெரிஞ்சவங்களோடையெல்லாம் நீங்க டிஸ்கஷன் பண்ணுங்க.